வந்து நீங்கள் ஃபுல் பர்சனல் ரீடிங் எடுக்கணுன்னா, ரெக்கார்டட் ரீடிங் எடுக்கணும், யூடியூப்பில் ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு லிங்க் அனுப்புவோம். ஓகேயா? அந்த ரெக்கார்டட் ரீடிங் வேணும் அப்படின்னு சொன்னால் டூ தௌசண்ட் ருபீஸு. அதே ரீடிங் ரெக்கார்டட் இல்லாமல் லைவில் வேணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, லைவ்னா வாட்ஸ்அப் வீடியோ காலில் என் கூட கனெக்ட் ஆகிருப்பீங்க. அப்படியே லைவாக ஷஃபிள் பண்ணி உங்களுக்கு நான் அனுப்பிச்சி வைப்பேன். ரீடிங்கு சொல்லுவேன், அப்படியே லைவாக சொல்லுவேன். அது வந்து two thousand five hundred rupees. அதில் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பர்சனல் ரீடிங்கில் எல்லாமே வரும். அதாவது உங்களோட கெரியரு, ஃபினான்சஸ்ஸு, லவ் ரிலேஷன்ஷிப்பு, இப்போ நீங்கள் ப்ரெசென்ட்டில் இருக்க சுச்சுவேஷனு, உங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுது, பாஸ்ட்டில் என்ன நடந்துச்சு, இப்போ ப்ரெசென்ட்லேருந்து ஃப்யூச்சருக்கு போகிறதுக்கான கைடன்ஸ் என்ன, பிளாக்கிங் ஸ்டோன் என்ன, அது எப்படி நேவிகேட் பண்ணுறது, அதுக்கான ரெமெடிஸ் என்ன, இது எல்லாமே வந்துடும். ட்வின் ஃப்ளேம் ரீடிங்னா எப்படி இருக்கும்னா, டிவைன் ஃபெமினைன் எப்படி இருப்பாங்க, கேரக்டர் வைஸ், ஆட்டிடியூட் வைஸ், உருவத்தில் ஃபிசிக்கல் அப்பியரன்ஸில் எப்படி இருப்பாங்க, என்ன ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் இருக்காங்க, அவங்க ஃபினான்ஸ் எப்படி இருக்கும், இதெல்லாம் வரும். அதே மாதிரி டிவைன் மேஸ்குலைனுக்கும் வரும். நடுவில் யூனியன் எனர்ஜிஸ் வரும். ப்ரெசென்ட்டில் யூனியன் எனர்ஜிஸ் எப்படி இருக்குது, அந்த யூனியன் எனர்ஜிஸ் வந்து என்ன பிளாக்கேஜ் இருக்குது நீங்கள் ஃபிசிக்கல் யூனியன் ஆகிறதுக்கு, ஸோ அதுக்கான ரெமெடி என்ன, அது எப்படி மார்ச் ஃபார்வர்ட் பண்ணணும், இது எல்லாமே ட்வின் ஃப்ளேம் ரீடிங்கில் வந்துடணும் வந்துடும். Either it's a recorded reading or either it's a love live reading. ஓகேயா? இப்போ மினி ரீடிங் அப்படின்னா என்ன, மினி பர்சனலாக இருக்கட்டும், இல்லை மினி ட்வின் ஃப்ளேமாக இருக்கட்டும். மினி ரீடிங்னா என்னென்னா செவன் கார்டு ரீடிங் தான் மினி ரீடிங். அது ரெக்கார்டட் ரீடிங் அப்படின்னு சொன்னால் செவன் ஃபிஃப்டி ருபீஸு. மினி ரீடிங்கே லைவ் ரீடிங் வாட்ஸ்அப் வீடியோ காலில் என்கிட்ட வந்து அப்போதைக்கப்போ ஷஃபிள் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ். அதே இது குவிக்கி அப்படின்னு சொன்னால் என்னென்னா, ஜஸ்ட்டு என்ன சொல்கிறது, ஒரு கார்டு வச்சு பார்க்குறது தான் குவிக்கி ரீடிங். அது வந்து three fifty rupees recorded reading. அதே இது அந்த ஒன் கார்டு ரீடிங் சொன்னேன்ல, அது த்ரீ ஃபிஃப்டி ருபீஸு. அதே இது டேரெக்டாக நீங்கள் லைவாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த லைவில் வரும்போது எப்படினாலும் த்ரீ கார்டு வரைக்கும் வந்துடும். அதனால் அது செவன் ஃபிஃப்டி ருபீஸ். இதே இது ஃபைவ் கார்டு ரீடிங் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஃபைவ் கார்டு ரீடிங் நீங்கள் வந்து ரெக்கார்டட் ரீடிங் கேட்குறீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் ஆகும். அதே இது நீங்கள் வந்து ஃபைவ் கார்டு ரீடிங் வந்து லைவ் ரீடிங்காக வரீங்க அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ் ஆகும், சார்ஜ் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சாம்பிள் ரீடிங் வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும். அது ரெக்கார்டட் ரீடிங் மட்டும்தான் கொடுப்போம், அது லைவ் ரீடிங் வராது. சாம்பிள் ரீடிங்கில் நீங்கள் சாட்டிஸ்ஃபை ஆனால் தான் நீங்கள் சூஸ் பண்ணவே செய்வீங்க, ரெக்கார்டட் ரீடிங் வேணுமா இல்லை லைவ் ரீடிங் வேணுமான்னு சொல்லிட்டு. ஸோ சாம்பிள் ரீடிங் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஓகே கைஸ், இதுதான் அதுக்கான மெசேஜ். இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு என்ன ரீடிங் வேணுங்கிறது.